அண்மைச் செய்தி. chennai மெரினாவில் கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai marina கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai marina கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai marina கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai மாநகராட்சியில் தூய்மை பணி வழங்க வேண்டும் என கோரி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்கள் chennai marina கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். chennai marina கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
ஐயா வந்து பார்க்கலையே, ஐயா வந்து பேசினா மட்டும்தான் இது எங்களுக்கு முடிவு கிடைக்கும். முதலமைச்சர் ஐயா வந்து தயவு செய்து ஐயா வந்து எங்க கோரிக்கையை ஏத்துக்கணுமா? ஐயா எங்க கோரிக்கை ஏத்துனாருன்னா கண்டிப்பா எங்களுக்கு வந்து எங்க வேலை கிடைக்கணுமா? எங்க வேலை எங்களுக்கு கிடைக்குமா ஐயா? எங்க வேலை கொடுத்தா போதும் ஐயா, எங்களுக்கு எங்க வேலையை கொடுங்க ஐயா, எங்க வேலை கொடுங்க ஐயா. நாங்க கேக்குறோம்.
நாங்க கடலை வந்து செத்துடுவோம். நாங்க வேலை இல்லாத இருக்கிறோம். 97 நாளா நாங்க பட்டி பைசா இருக்கிறோம். வீட்டு வாடகை கொடுக்க முடியாத நாங்க புள்ள கட்டெல்லாம் பட்டினா இருக்கிறோம். எங்க வேலையை எடுத்துற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நாங்க கடலை கூட வந்து சாவறதுக்கு தயார். எங்களை விட்டுருங்க. ஒண்ணு வேலை கொடுங்க, இல்லைன்னா எங்களை சாவ விடுங்க. நாங்க இருக்கோம் தானே எங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட சம்பாதிச்சுட்டு வந்து சோறு போடுன்றாங்க. எங்க கிட்ட இல்ல வருமானம், என்கிட்ட இல்ல வருமானம், என்கிட்ட இல்ல வருமானம். அம்மா என்கிட்ட.
கடலில் குதித்து தற்கொலை செய்ய போவதாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். chennai marina கடலில் இறங்கி தற்போது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் கடலில் குதித்து தற்கொலை செய்ய போவதாகவும் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள்.
இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தீவிரமடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது கடலில் இறங்கி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் 97 நாட்களாக வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதாவது திமுக வாக்குறுதி கொடுத்தது, தற்காலிகமாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை தங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என திமுக அரசு வாக்குறுதி கொடுத்ததன் அடிப்படையில் அவர்கள் நம்பிய வாக்களித்தனர். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்று 5 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய இந்த தருவாயிலும் எந்தவித நடவடிக்கையுமே கிடையாது. இதன் காரணமாக தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்த சூழ்நிலையில் தொடர்ந்து ஒரு 14 நாட்களாக ரிப்பன் மாளிகையினுடைய வாசலில் உட்கார்ந்து கொண்டு சோறு
தூய்மை பணியாளர்கள் chennai marina கடலில் இறங்கி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai மாநகராட்சியில் பணி வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுடைய போராட்டம் தீவிரமடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பணி வழங்காவிட்டால் கடலில் குதித்து தற்கொலை செய்ய போவதாகவும் தூய்மை பணியாளர்கள் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். தற்போது தூய்மை பணியாளர்கள் chennai marina கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai மாநகராட்சியில் பணி வழங்க வேண்டும் என்பது
மிகுந்த ஒரு போராட்டத்திற்கு ஈடுபட்ட கூட வந்த நிலையில் அவர்களினுடைய போராட்டத்தை திமுக அரசு கருத்தில் கொள்ளாமல் இருந்தது. ரிப்பன் மாளிகையினுடைய வாசலில் 13 நாட்களாக தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சோறு தண்ணி இல்லாமல் போராட்டம் நடத்திய நிலையில் அவர்கள் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டனர். தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தை நிகழ்த்தி வருகிறார்கள். வணக்கம். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஏன் கடல்ல இறங்கிருக்கீங்க?
நாங்க சாவுறோம், நாங்க சாவ போறோம். எங்க வாழ்வாதாரமே போச்சு. நாங்க சாவுறோம். எங்க புள்ள குட்டிகளை நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க செத்தாலும் இப்படியே சாவோம். நாங்க
முதலமைச்சர் ஐயா தாம்மா இதை பார்க்கணும். நாங்க வாழ்வாதாரம் நிக்கிறோமா, எங்க புள்ளைங்க ரோட்ல நிக்குதுமா, எங்களுக்கு நல்ல சோறு இல்லம்மா, நாங்க வீடு வாடகை கட்டலம்மா, எவ்வளவு பேர் நிக்கிறோம் பாருமா. சாவுறதாம்மா எங்க முடிவு. நாங்க செத்தா எங்க குடும்பம் எப்படி போச்சு நாங்க பார்க்க மாட்டோமா. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோமா. 3 மாசமா 97 நாளா நாங்க ரொம்ப வேதனைப்படுறோமா. எங்களுக்கு சாவுதாம்மா.
97 நாள் ஆச்சுமா வேலை இல்லாம நாங்க என்னமா சாப்பிடணும்? முதல்வர் ஏன் எங்களை திரும்பி பார்க்க மாட்டேன்றாரு? எங்க உயிர் வேணுமா? எடுத்துக்கிட்டோம். என் பட்டினி பசியா இருக்கிறதோட ஒரு அடியா சாகுறோம். நாங்க எல்லாருமே சாகுறோம். கையெடுத்து கும்பிடுறோம். எங்களுக்கு வேலை இல்லாம நாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம். முதல்வர் அவர் எங்களை கண் நோக்கி பார்க்க மாட்டேன்றாரு. எங்க குடும்பம் எல்லாம் செத்துடுவாங்க போல இருக்குது. அம்மா, எங்க வேலையை தான் நான் கேட்கிறோம்.
எங்களால முடியலம்மா, இதுக்கு மேல எங்களால தாங்கக்கூடிய சக்தி இல்லம்மா. நாங்க வந்து ஐயா மனசு இறங்கி அவர் கொடுத்த வாக்குறுதிய எங்களுக்கு நிறைவேற்ற சொல்லுங்கம்மா. அதை தாமா நாங்க
எங்க அடுப்பை ஏறி விடுங்க, எங்க அடுப்பை ஏறி விடுங்க ஐயா. 4 மாசமா வேலை இல்ல, 100 நாள் ஆச்சு நாங்க வேலைக்கு போயிருந்தாங்க. எங்களை அடுப்பை ஏறி விடுங்க ஐயா, எங்க அடுப்பை ஏறி விடுங்க ஐயா. நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. எங்க கஷ்டத்தை நஷ்டம் நீ பாருங்க. எங்க போனாலும் எங்க மனம் ஏத்துக்க மாட்டேன்றாங்க. இப்ப நாங்க சாக வந்துக்கிறோம், நாங்க சாக வந்துக்கிறோம். எங்க மனம் ஏத்துக்கிறேன், எங்க அடுப்பை ஏறி.
எங்க வேலையை குத்தா ஐயா தான் எங்களுக்கு கடவுளுமா. முதலமைச்சர் ஐயா தான் நாங்க கடவுளா கை எடுப்போமா.
அவரு காதுல விழ மாட்டேங்குது. அவரு பாப்பாரு, அவரு பாப்பாரு, என்ன இது தெரியல. ஐயா மட்டும்தான் எங்க பிரச்சனை தீர்க்க முடியும்.
பாருங்க ஐயா, சிஎம் அவர்களே வணக்கம் ஐயா. எங்களுக்கு உங்க கால்ல வந்து நாங்க கேட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் எப்படி கேக்குறது எங்களுக்கு தெரியல. கடைசி ஒரு ஆயுதமா நாங்க இங்க வந்து நிக்கிறோம். எங்களுக்கு எங்க வேலை வேணுங்கய்யா. 4 மாசமா வேலை இல்லாத இருக்கிறோங்க ஐயா. வாடகை கட்டல, சோத்துக்கே இல்ல. இது மட்டும் உங்க காதுல கேட்கலங்க ஐயா. சேகர் பாபா ஐயா, நாங்க ஏதாவது தப்பா பேசிருந்தா மன்னிச்சிருங்க ஐயா. உங்க பிள்ளைங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுறோம்னு சொல்லி சொல்றீங்களே, உங்க பிள்ளைங்களை இப்படி சாவறதுக்கு தான் விடுவீங்களா? சொல்லுங்க, இப்படி சாவறதுக்கு தான் விடுவீங்களா? உங்களுக்கு
மறுபடியும் நீங்களே வரணும், mk stalin ஐயாவே வரணும்னு நாங்க வேண்டுறோங்க. போன வாட்டி நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, போன வாட்டி நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் பண்றேன்னு. ஏன் நீங்க பண்ணலையா? அதுக்காக தான் ஐயா நான் உங்களை கேக்குறோம். நீங்க பணி நிரந்தரம் பண்ணுங்க ஐயா. இல்லைன்னா எங்க வேலை எங்களுக்கு கொடுங்க ஐயா. 3 மாசமா புள்ளைங்க பட்டி பசியோட இருக்கிறாங்க ஐயா. 3 மாசமா புள்ளைங்க பட்டி பசியோட இருக்கிறாங்க ஐயா. கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு தயவு பண்ணுங்க ஐயா. உங்களுக்கு கோடி நமஸ்காரம்.
எங்க பிள்ளைங்க யார் சோறு போறது? எங்க பிள்ளைங்க யார் சோறு போறது? இப்ப நானே சத்தா என் பிள்ளைங்க அனாதையா போயிடுவாங்க. என் வீட்டுக்காரர் அனாதையா போடுவான், என் வீட்டுக்காரர் கை கால் இழந்துவேன், ஊனை மட்டும் என் வீட்டுக்காரர். இப்ப என் வேலை போச்சுன்னா என் குடும்பமே செத்து போச்சு. எனக்கு ஐயா உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன், இதே கடைசியா இருக்கட்டும். எங்க வாழ்வாதாரம் போச்சு, எங்க வாழ்வாதாரம் போச்சு.
கொஞ்சம் மனம் திரும்பி எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க ஐயா.
4 மாசம் ஆச்சு.
கேக்குறோம். நாங்க என்ன கேக்குறோம்?
தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் கடலில் இறங்கி உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்.
போராட்டம் தொடருமே.
கோரிக்கை என்னப்பா, 4 மாசமா வேலை இல்லாம இருக்கிறோம். அதுக்காக தீர்வு காண தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்து இறங்கி இருக்கிறோம். இருந்தா ஒழுங்கு எங்களுக்கு வேலை கிடைக்கணும், நிரந்தர பணியா கிடைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்களோட போராட்டம் கடல்லே எங்களுக்கு ஆரம்பம் ஆகட்டும். 4 மாசம் பட்டினி பசிமா சாவறதை விட இப்படியே நாங்க எங்க வாழ்க்கையை இது பண்ணிக்கிறோம். எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு திரும்ப வேணும். நாங்க தமிழ்நாடு தானே பிறந்தோம். ஏன் தமிழ்நாட்டு மக்கள் பிறக்கிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது? சொல்லுங்க பாக்கலாம். தமிழ்நாடு மக்களுக்கு பிரச்சனை.
மாநகராட்சி வேலை வேண்டும் ஐயா. உனக்கு நன்றி ஐயா. எங்களுக்கு நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம் ஐயா. நல்ல மாதிரியா ஒரு கைய.
ஒரு தீர்வா காட்டுயா ஐயா முதலமைச்சர் ஐயா, எங்களுக்கு ஒரு தீர்வா காட்டு. இதே கடைசி முடிவா இருக்கட்டும். எங்க முடிவை கேளுயா, எங்க முடிவை கேளுங்க. எங்க வாழ்வாதாரம் செத்து போச்சு, எங்க வாழ்வாதாரம் செத்து போச்சுயா. 4 மாசம் ஆச்சு, 4 மாசம் எங்க வாழ்வாதாரம் செத்து போச்சு. இப்ப நான் சாக வந்துக்கிறேன். என் ஆம்பளை யார் காப்பாத்துறது? எங்க பிள்ளைங்க யார் காப்பாத்துறது? நாங்க சாக வந்து நாங்க மழை கொடுக்க போகும்போதெல்லாம் எங்க மனம் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
97 நாள் ஆயிடுச்சு, முதலமைச்சர் உங்களை பார்க்க வரல.
அவர் பார்க்க விட மாட்டேன்றாங்க, அவரை பார்க்க விட மாட்டேன்றாங்க. அவங்கள அவர் காது கொத்து கேட்க மாட்டேன்றாங்க.
எங்களுக்கோசம் வரல. நாங்க 3 மாசமா வீட்டுல இருக்கிறோம், குழந்தை குட்டிகளை வச்சுன்னு. எங்க வேலையை நாங்க கேக்குறோம், எங்க உரிமையை நாங்க கேக்குறோம், எங்க வேலையை நாங்க கேக்குறோம். அது கொடுக்கறதுக்கு என்ன இடம் போறாங்க? நாங்க என்ன கேக்குறோம்? நாங்க இவ்வளவு பேர் இவ்வளவு குடும்பம் நாங்க வீட்டுல இருக்கிறோம். 3 மாசமா நாங்க பட்டி பசிமா எங்க குழந்தைகளை நாங்க படிக்க வைக்க தேவையில்லையா? எங்க பிள்ளைங்களை எங்க குடும்பத்தை நாங்க பார்க்க தேவையில்லையா? முதலமைச்சர் என்ன சொன்னாரு? வாக்கு குத்தாரு, உங்களுக்கு நான் வேலை கொடுக்குறேன். அது நிறைவேற்றணுமா இல்லையா? அது நிறைவேற்ற அம்மாக்குறாரு எங்களுக்கு இன்ன வரைக்கும். எங்க வேலையை அங்க கொடுங்க.
எங்க வேலை எங்களுக்கு, எங்க வேலை எங்களுக்கு, எங்க வேலை எங்களுக்கு, எங்க குழந்தைங்கள பா, எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. நீங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துங்க. நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேத்துங்க. நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேத்துங்க ஐயா முதல்வரே.
வாக்குறுதி என்ன ஆச்சு? அவர் கொடுத்த வாக்குறுதிதான். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாக்குறுதி என்னாச்சு? உங்க வாக்குறுதி நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே, அந்த வாக்குறுதி என்னாச்சு? அந்த வாக்குறுதியை தானே நாங்க கேக்குறோம். நாங்க பணி நிரந்தரமே கேட்கலையா ஐயா? நாங்க எங்க மாநகராட்சி
நாங்க கடல்ல ஊந்து செத்துறோம், எங்களை விட்டுருங்க.
7:31.
வேலை கொடுங்க, இல்லைன்னா நாங்க இதுலயே ஊந்து செத்துறோம், எங்களை விட்டுருங்க. நாங்க இதுலயே போய் செத்துறோம். நாங்க சாப்பிட்டுக்கு ரெடி. 3-4 மாசம் ஆகுதுமா வேலை இல்லாம. எங்க வாழ்வாதாரம் எல்லாம் நான் வருது. என் பிள்ளைங்களை எப்படிமா நாங்க காப்பாத்துறது? படிக்கிறாங்க, அவங்களெல்லாம் நாங்க எப்படி காப்பாத்துறது? இவ்வளவு தூரம் 4 மாசம் வர வரைக்கும் எங்களுக்கு என்னன்னு வந்து பாக்கல அவரு.